Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம ஸ்ரீ சத்மை குருவே நம. இப்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது குரு பகவான் மிருகசீஷ ரெண்டாம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்துக்கு போகிறார். பொதுவாக இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் என்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது குருவுக்கு மூன்று பார்வைகள் உள்ளன. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, மொத்தம் மூணு பார்வைகள் உள்ளன. குரு பொதுவாக தான் இருக்கும் இடத்தை கெடுப்பார், பார்க்கும் இடத்தை தான் நன்மை செய்வார் என்பது ஜோதிட பழமொழி. அதாவது குரு இரு இருக்கும் இடம் பால், குரு பார்வை கோடி நன்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த இது இந்த குரு இந்த குரு பகவான் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்ப்பார். அப்ப அந்த மூணு ராசிக்கான ப இது வந்து பலன்கள் வந்து அதிகமான பலன்கள் நடைபெறும். அது இல்லாம இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் தான் இருக்கும் இடத்துலேருந்து இரண்டாவது ராசி, அஞ்சாவது ராசி, ஏழாவது ராசி, ஒன்பதாவது ராசி, பதினொன்றாவது ராசி இவெல்லாம் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் தாம் இருக்கும் இடத்துலேருந்து தாம் இருக்கிறது ரெண்டு ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு ஆகும் பொழுது அவர் ரிஷப ராசிக்கு நன்மையை செய்வார். அடுத்தது சிம்ம ராசிக்கு குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்காரு, அப்ப அங்க நன்மையை செய்வார். துலா ராசிக்கு பொறுத்தவரை குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது அவருக்கும் குரு பகவான் நன்மையை செய்வார். தனுசு ராசிக்கு குரு பகவான் ஏழாவது ராசியில இருக்கும் பொழுது அங்கவும் நன்மை செய்வார். ஸோ கும்ப ராசிக்கு குரு பகவான் ஐந்தாவது ராசியில இருக்கும் பொழுது அங்கேயும் நன்மை செய்வார். ஸோ நன்மை செய்யும் ராசிகள் ரிஷப ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி, கும்பராசி இவைகள்லாம் அதிக நன்மை அடையும் ராசிகள் இந்த குரு பயிற்சியில். மற்ற ராசிகளுக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள் நடைபெறும். பொதுவாக குரு பகவானுக்கு பல கார தத்துவங்கள் உள்ளன. அவர் ஆசிரியர் தொழிலுக்குரிய காரக தத்துவம், குழந்தை பிறப்பதற்கு மிகவும் முக்கிய காரணம் அந்த குரு தான். குருமார்களும் ஆசீர்வாதம் வேணும்னா அந்த குரு தான் வேணும். பொதுவாக குரு நன்றாக இருந்தால் தான் ஜாதகத்துல பூர்வ புண்ணியம் நல்லாக இருக்கும். ஸோ குரு குரு பகவானுடைய பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த ஜாதகம் வந்து இருந்தால் தான் குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். ஸோ ஆசிரியரை குறிக்கும், ஆன்மீகத்தை குறிக்கும், கோயிலை குறிக்கும், குழந்தை குறிக்கும், இன்னும் பல க பல இது மாதிரி பள்ளிக்கூடத்தை குறிக்கும். இது மாதிரி பல காரத்தத்துவங்கள் குரு பகவானுக்கு உள்ளது. அடுத்தது இந்த குரு பகவானுக்கு பல யோகங்கள் உள்ளன. அதாவது குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சண்டால யோகம், பிரம்ம அது குரு குருமங்கள யோகம், குரு சண்டால யோகம், அதாவது கு கோடீஸ்வர யோகம், சிவராஜ யோகம், பிரம்மகத்தி தோஷம், அதாவது குரு சனி சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம், இது மாதிரியெல்லாம் குரு பகவானுடைய சே சேர்க்கை கிரகங்கள் சேரும்போது பலன்கள் கொடுக்கும். பொதுவாக குருவும் சூரியனும் சேர்ந்தா சிவராஜ யோகம் சொல்வார்கள். இது அற்புதமான யோகம். ஒரு ஜாதகத்துல யாருக்கு எவரோ ஒரு ஜாதகத்துல குருவும் சூரியன் சேர்ந்திருக்கோ நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் குருவோ சூரியனோ கண்டிப்பா அவருக்கு சிவராஜ யோகம். அது வந்து சிவராஜ யோகம்னா என்னன்னா பேரும் புகழும் பதவியும் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. ஸோ இவர்களுக்கு எளிமையாக எளிதில் எதுவும் கிடைக்கும். அப்ப இது சிவராஜ யோகம். அடுத்தது குருவும் குருவுக்கு குருவும் சந்திரன் சேர்ந்த குரு சந்திர யோகம். இல்லைன்னா குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சுல ஒன்பதுல சந்திரன் இருந்தாலும் குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் என்ன செய்யும்னா படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காது. அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா படித்த படிப்பு சம்பந்தமில்லாத வேலைக்கு போய் அந்த துறையில் பேரும் புகழும் வாங்க வச்சு அவர் மிகப்பெரிய சாதனை படைப்பு வைப்பார் இந்த குரு சந்திர யோகம். அடுத்தது குரு மங்கள யோகம். குருவும் செவ்வாயும் சேர்ந்த குரு மங்கள யோகம். அதாவது குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சுல ஒன்பது இருந்தாலும் அது குருமங்கள யோகம் தான் எடுத்துக்கணும். அந்த குருமங்கள யோகம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவருக்கு வீடு கிடைக்கும், நிலம் கிடைக்கும், வந்து அவருக்கு சொத்து கிடைக்கும். இதெல்லாம் குருமங்கள யோகத்தோட பலன்கள். அடுத்தது குருவும் கேதுவும் சேர்ந்த கோடீஸ்வர யோகம். குருவுக்கு அஞ்சு ஒன்பதுல குரு இருந்தாலும் அது கோடீஸ்வர யோகம். இந்த கோடீஸ்வர யோகம் குரு பகவானும் கேது நல்ல ஆதிபத்தியம் பெற்றுக்கணும். உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து எட்டு குடையவர், அப்ப அது நல்ல ஆதிபத்தியம் இல்லை. துலா லக்னத்துக்கு குரு பகவான் மூணு ஆறு குடையவர், அவரும் நல்ல ஆதிபத்தியம் இல்லை. இந்த ரெண்டு ஆதிபத்தியம் சரியில்லாத காரணத்தினால உங்களுக்கு துலா லக்னக்காரர்களுக்கும் ரிஷபராசி இது ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இல்லை ரிஷப லக்னக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு சேதும் கேது சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தானா அவர்களுக்கு அந்த குரு கோடீஸ்வர யோகம் பலம் இல்லாம போறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அந்த குரு கோடி குருவும் கேது சேர்ந்த கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. கோடி கொடுக்குமானா கொடுக்கும், ஆனால் அது கூடவே சேர்த்து கடனையும் சேர்த்து கொடுக்கும், நோயையும் சேர்த்து கொடுக்கும், வம்பையும் கொடுக்கும், ஆன்மீகத்தையும் கொடுக்கும். ஸோ இது கோடீஸ்வர யோகத்தோடது. அடுத்தது குருவும் ராகுவும் சேர்ந்த குரு சண்டால யோகம். குருவுக்கு ராகு குருவுக்கு திரிகோணத்துல ராகு இருந்தாலும் அஞ்சு ஒன்பதுல ராகு இருந்தால் குரு சண்டால யோகம். இது எப்படி கொடுக்கும்னா திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து ஒரு வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இந்த குரு இது திடீர்னு முன்னேறுவாங்க இந்த குரு சண்டால யோகம் உள்ளவங்களுக்கு. அடுத்தது குருவும் சனியும் சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம். இல்லை குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சு ஒன்பதுல சனி குரு பார்த்தாலும் அது பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு சிறந்த பரிகார கோயில் நம்ம இப்போ கும்பகோணத்துல இருக்க திருவிடைமருதூர் கோயில், திருவையாறு பக்கத்துல இருக்க திருக்கண்டியூர் பிர அரசாப விமோச்சன பெருமாள் கோயில். ஸோ அந்த கோயிலும் நம்ம வந்து ராதாபுரம் பக்கத்துல இருக்க இருக்க ராதாபுரம் ராதாபுரம் பக்கம் வள்ளியூர் பக்கத்துல ராதாபுரம் பக்கத்துல இருக்க இருக்க விஜயாபதி கோயில். இந்த மூன்று கோயிலும் பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்கான சிறந்த பரிகார கோயில். ஸோ இந்த குரு யோ குரு சந்திர யோகம், குருமங்கள யோகம், இந்த சிவராஜ யோகம் இதெல்லாம் வேலை செய்யணும்னா அந்தந்த காலகட்டத்தில் அதுக்குரிய தசாபுத்தி வரணும். குரு தசையோ உதாரணத்துக்கு குரு சந்திர யோகம் சேர்ந்தா குரு தசையோ சந்திர தசையோ வந்தது அந்த குரு சந்திர யோகம் வேலை செய்யும். குரு செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம், செவ்வாய் தசையோ குரு தசையோ வந்தால் தான் நடைமுறையில் அப்போதும் வேலை செய்யும். ஸோ தசாநாதன் தசையோ தசை வரலன்னா அந்த யோகங்கள் வந்து ஜாதகத்து பலம் இல்லாமல் போயிடும், பலன் இல்லாமல் போயிடும். அதனால அதுக்குரிய தசா புத்திகள் வந்தாதான், அந்தந்த தசா புத்திகள் வந்தாதான் இந்த யோகங்களை வேலை. இப்பொழுது சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இதுவரை என்ன இருந்தாரு? குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்தார். பொதுவாக பத்தாம் இடம் வந்து சிறப்பான இடம் இல்லை குரு பகவான். பத்துல குரு இருந்தா பதவி போகும், இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும், தொழில் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு இந்த தொழிலை செய்யக்கூடிய பல சிரமங்களை செஞ்சிருப்பீங்க. அதாவது வேலையில இருந்தாலும் சரி, அது தொழில இருந்தாலும் சரி, இதுவரை உங்களுக்கு என்ன நடந்திருக்கும்னா வேலையில இருக்கவங்களுக்கு இடமாற்றம் நடந்திருக்கும், தொழில் மாற்றம், தொழில இருந்தவங்களுக்கு தொழில் மாற்றம் நடந்திருக்கும், ஊர் மாற்றம் நடந்திருக்கும். இதெல்லாம் குரு பகவான் இதுவரை செஞ்சிருப்பார். அதாவது பொதுவாக பத்துல இருக்க குரு நன்மையான குரு அல்ல. இந்த பத்துல இருக்க குரு நன்மையான இடம் இல்லை. பத்தாம் இடம் குரு வந்து சிறப்பான பலன்களை தந்திருக்க மாட்டார். ஆனால் ஜாதகத்துல உங்க ஜாதகத்தை தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த பத்துல உள்ள குரு ஒரு சிலருக்கு நன்மையை செய்திருப்பார், தவ அது நன்மையை செய்திருப்பார் என்பது ஐயம் இல்லை. ஆனா அது ஜாதகத்துல தசாபுத்தி பலன் தான் பொறுத்து தான் அமையும். பொதுவாக இந்த ஜாதகத்துல தசாபுத்தி மீறி கோச்சாரம் வேலை செய்யாது. தசாபுத்தியை மீறி கோச்சாரம் வேலை செய்யாது. அப்ப தசாபுத்தியை சார்ந்து தான் அந்த கோச்சாரம் வேலை செய்யும். அப்போ உங்க ராசிக்கு இப்போ சிம்ம ராசிக்கு குரு பகவான் பதினொன்னாம் இடத்துக்கு வருகிறார். எப்போ வராரு? ஏப்ரல் பதினொன்னாம் தேதி குரு பகவான் சிம்ம ராசிக்கு பதினொன்னாம் இடத்துக்கு வருகிறார். பதினொன்னுல வர குரு நன்மையே செய்வார். நீங்க கவலையே பட வேண்டாம். பதினொன்னுல இருக்க குரு வந்து நன்மையே செய்யறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். இதுவரை பத்துல அந்த குரு சிறு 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 சச்சரவுகள், சிறு சிறு சிரமங்கள் கொடுத்திருந்தாலும் இந்த பதினொன்னுல குரு வந்து உங்களுக்கு நன்மையே செய்திருக்க வாய்ப்புகள் உள்ளன. அந்த பதினொன்னாம் இடத்துல குரு வந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த குரு பகவான் தொழிலில் லாபம் எதிர்பார்க்கலாம். நீங்க நண்பர்கள் வந்து மூத்த சகோதரர்களால் நன் எதிர்பார்க்கலாம், நண்பர்களால் ஆதாயம் அடைந்திருக்கும். இந்த பதினொன்னுல குரு ரெண்டாம் திருமணம் நடைபெறும். அதாவது முதல் திருமணம் சரியாம அமையாமல் அமைந்திருந்தால் ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதெல்லாம் இந்த பதினொன்னுல உள்ள குரு சிம்ம ராசிக்கு நன்மையை செய்வார். சரி, இப்ப மிதுன ராசியிலிருந்து சிம்ம ஐந்தாம் பார்வையை சிம்ம ராசிக்கு மூணாம் பார்வையாக, அது மூணாம் இடமான துலா ராசியை பார்ப்பார். அதாவது மிதுன ராசி மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசிக்கு துலா ராசி, அது மூணாம் மூணாம் இடம். சிம்ம ராசிக்கு மூணாம் இடம் துலா ராசி. அந்த துலா ராசி மூணாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு எதிலும் நீங்க தைரியமாக செயல்படுவீர்கள். எதிலும் பேச்சு திறமை இருக்கும், உங்களுக்கு எழுத்து திறமை எழுத்து திறமையும் கொடுக்கும். உங்களுக்கு எதிலும் தைரியமாக செயல்படுவீர்கள், எதுவும் தைரியமாக செயல்படுவீர்கள், பயப்பட மாட்டீங்க. எதுக்குமே துணிஞ்சு எந்த ஒரு காரியத்தையும் செய்வீர்கள். ஸோ அந்த மூணாம் இடங்கிறத குரு மூணாம் இடத்தை உங்க ராசிக்கு பார்க்கும் பொழுது நன்மையான பலன்களை கொடுப்பார். நீங்க பயப்பட வேண்டாம். மூணாம் இடத்தை சார்ந்த சகோதரர்களால் நன்மை ஏற்படும். சகோதரர், அதாவது இளைய சகோதரர் வந்து அவர் நன்மையே செய்வார், உங்களுக்கு நன்மையே செய்வார். உங்களுக்கு இளைய சகோதரர் யாராக இருந்தாலும் அவர்கிட்ட நன்மை எதிர்பார்க்கலாம். எதிலும் நீங்க தைரியமாக செய்வீங்கள். உங்க முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இதில் க இது எந்த அளவுக்கு ஐயமில்லை. அடுத்தது உங்களுக்கு குரு மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் ஏழாம் பார்வையை தனுசு ராசியை பார்ப்பார். அதாவது சிம்ம ராசிக்கு அது ஐந்தாம் இடம்.
பொதுவாக சிம்ம ராசி குரு பகவான் நன்மையை நன்மையா நன்மை நன்மையை நன்மை செய்பவரே. சிம்ம ராசிக்கு குரு பகவான் நன்மை செய்பவரே. ஏன்னா அவர் அஞ்சுக்கும் எட்டுக்குடையவர். ஸோ உங்க ராசிக்கு ஐந்தாம், அதாவது உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த இந்த குரு பெயர்ச்சியில் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ நீங்க அதற்கான முயற்சிகள் செய்யலாம். குழந்தை இல்லாதவர்கள் அது குழந்தை குழந்தை கிடைக்கிறது வாய்ப்பு உள்ளது. நீங்க அதற்கான முயற்சியை செய்யலாம். இயற்கையாக குழந்தை கிடை பிறப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இல்லை இயற்கையாக குழந்தை பிறந்த மருத்துவ முறை மூலமாகவும் குழந்தை பிறப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது. ஸோ இந்த குழந்தை பிறப்பதற்கு மிக முக்கிய இந்த குரு பகவான் தான் காரணம். ஸோ இந்த குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பிறப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது. திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு தொழிலையோ வேலையிலையோ குடும்பத்திலேயோ மகிழ்ச்சி உண்டாகும். ஸோ ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு ஜோதிடம் தெரியும், ஜோதிடம் கற்றுக்கணும்னு விரும்புகிறவங்க இந்த இப்போ சிம்ம ராசிக்காரங்க இந்த ஜோதிடம் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த ஜோதிடம் கை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் சிம்ம ராசிக்கு ஐந்தாம் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால, அதாவது தனுசு ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு நன்மையான பலன்கள் நடைபெறும். அதாவது சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது நன்மையா, ஐந்தாம் இடத்துல குரு பார்க்கும் பொழுது நன்மையை செய்வார். அடுத்தது சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்ப்பார். அது ஏழாம் இடம். சிம்ம ராசிக்கு ஏழாம் இடம். அப்ப திருமணம் நடைபெறாதவர்களுக்கு, திருமணத்துக்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். நீங்க பயப்பட வேண்டாம். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நன்றாக இருந்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போது கல்யாணம் நடைபெறத்துக்கு வாய்ப்பு உள்ளன. அதே மாதிரி அவர்களுக்கு வந்து கூட்டு தொழில் செஞ்சிருந்தா அவங்களுக்கு அதனால் நன்மை ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். ஸோ பொதுவாக இந்த சிம்ம ராசிக்கு வந்து ஜாக்பாட் ராசி. எல்லா ராசியை விட இந்த சிம்ம ராசிக்கு ஜாக்பாட் ராசி. ஏன்னா குரு பகவான் தான் இருக்கும் இடமும் நன்மையான இடத்துல இருக்கிறார், பார்க்கும் இடமும் நன்மையான இடத்துல இருக்கார். ஸோ இந்த சிம்ம ராசிக்கு இந்த குரு பயிற்சி எண்பது சதவீத நன்மையான பலன்களை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. ஸோ குரு பகவானை பொறுத்தவரையும் உங்களுக்கு நன்மை, அது சிம்ம ராசிக்கு நன்மையே செய்வார். ஏன்னா அஞ்சுக்கும் எட்டுக்குடையவர் என்பதால் எந்த அளவு ஐயம் இல்லை. உங்கள் ஜாதகத்தின் தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த சிம்ம ராசிக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பார். அடுத்தது இதுக்கு சிறந்த பரிகார கோயில் நம்ம என்னன்னு பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகன். சிம்ம ராசியை பொறுத்தவரை திருச்செந்தூர் முருகனுக்கு யார் உங்களுக்கு வசதி இருந்தால் இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லைன்னா சஷ்டி விரதம் இருக்கணும். சஷ்டி இருந்தால் ச சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பிறக்கும். அதாவது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த குருவது குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளன. அப்போ இந்த திருச்செந்தூர் முருக பகவானை வணங்கினோம்னா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளன. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வசதி இருந்தால் திருச்செந்தூர் முருகனுக்கு போயிட்டு வரலாம். இல்லை அருகிலுள்ள சிவன் கோயிலில் தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானையும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து தீபம் ஏற்றினா நன்மையான பலன்களை இந்த சிம்ம ராசிக்கு சிறப்பாக செய்வார்.